ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அக்கா கடை வணிக வளாகம். இங்கே பாருங்கள், நாட்டு அவரைக்காய் வச்சுருக்குறாங்க. அக்கா, நாட்டு அவரைக்காய் எவ்வளோன்னு கொடுக்குறீங்க? கிலோ 30 ரூபான்னு கொடுக்குறீங்களா? சின்ன வெங்காயங்க்கா 50. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாட்டு வெங்காயம் சின்ன வெங்காயம் கிலோ 50 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வெண்டைங்க 30ஆ? கொத்தவரை இதுங்க பாருங்க, விலை கம்மியாக தான் இருக்குது. கத்திரிக்காயெல்லாம் ரொம்ப கம்மி. ஏங்க 15 ரூபா தான். அதே வாங்க ஆள் இல்லை. கட்டுப்படி ஆகுதாங்க? விலை ரொம்ப கம்மியாக விற்கிது.
ரொம்ப கம்மியாக இருக்கிறப்ப கட்டுப்படி ஆகும்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஏதோ வியாபாரம் தேடிக்கு போகிறதுனால வந்து விற்கிறீங்க அதிகம் வாங்கி. இது பேருங்கக்கா வள்ளிங்களா?
எல்லாம் கம்மி, 30 ரூபா பீங்க. முல்லை 10 ரூபா.
பீங்க கிலோ 30 ரூபாய்ங்களா?
ஆ,
பாருங்க, அண்ணா மேச்சேரி பழனிசாமி. அவரைக்காய் எவ்வளோங்க?
30 ரூபா.
30 ரூபா தான்.
ம்.
எல்லாமே விலை கம்மியாக இருக்குது.
ஆ,
எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுது? அந்த கத்திரிக்காய் எவ்வளோங்க?
கத்திரிக்காய் 10 ரூபா.
வெறும் கிலோ 10 ரூபா.
ஆ, பச்சை மிளகா 30 ரூபா.
பச்சை மிளகாய்ங்க 30 தான்.
ஆ,
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், விலை கம்மியாக இருக்குது. பாருங்கள், அண்ணா கடை பாருங்கள், காராமணி வச்சுக்கிறாரு. கிலோ 50 ரூபாய்க்கு கொடுக்குறாரு. நாட்டு புடலங்காய்ங்க கிலோ 30. கொத்தவரை கிலோ 20 ரூபா தானா? கத்திரிக்காய்ங்க கத்திரிக்காயெல்லாம் 10 ரூபா 5 ரூபாய்க்கு தான் வச்சுருக்குறாங்க பாருங்கள்.
என்னடா இவர் காயை விட்டு போயிட்டாரா? வெண்டைக்காய் மிளகாய் விட்டு.
விலை ரொம்ப கம்மியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கிலோ 10 ரூபாய்க்கு கத்திரிக்காய் 10 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு வச்சுருக்குறாங்க. எல்லா காயுமே விலை கம்மி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி தான் கட்டுப்படி ஆகுதுன்னு தெரில. நான் கம்மியாலே கொடுக்குறாங்க பாருங்கள். நான் எப்படி நான் கத்திரிக்காய் 10 ரூபாய்க்கு கொடுத்து கட்டுப்படி ஆகுது உங்களுக்கு?
கத்திரிக்காய் நம்ம சிம்பிள் ஆகி போச்சுங்க.
ம், அதானே.
ஆ, விளைச்சல் விளைச்சல் அதிகம்.
விளைச்சல் அதிகங்களா? இந்த ஒரு மாதம் அப்படி தான் இருக்குமா?
ஆமாம், அந்த ஒரு மாதம் 15 நாளைக்கு அப்படி தான் இருக்கும்.
ம் ம்.